الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا ونبينا ومولانا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله، أرسله تعالى بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم، وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. أما بعد، فيا عباد الله وإخواني في الله وأحبتي فيه، أوصيكم ونفسي أولا بتقوى الله، بارتكاب أوامر الله واجتناب نواهيه، واجتناب الفواحش ما ظهر منها وما بطن، واجتناب الفتن في السر والعلن. فقد قال الله جل وعلا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. صدق الله مولانا العظيم. وقال نبينا عليه أفضل الصلاة والتسليم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال عليه أفضل الصلاة والتسليم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏகநாயன் அண்ட சராசரங்களை படைத்து பரிபாலித்து அடக்கி ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய மன்னாதி மன்னன் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு அம்மா நவாலு ஒருவனுக்கே உரித்தாகட்டும். ஸலாத் எனும் கிருபையும் சலாம் எனும் ஈடேற்றமும் எம் உயிரினும் மேலான உத்தம திருத்தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் இம்மார்க்கம் எம்வரை இலகுவாக வந்து சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட நால்வரும் இமாம்கள், நாதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இறை இல்லத்தில் அவனது கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, அன்பு பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, இந்த நல்ல நேரத்தில் தக்வாவை எம் வாழ்வின் இலக்காக ஆக்கி ஈருலகத்திற்கும் வெற்றிக்கு வழி தேடிக் கொள்ள வேண்டும் என்று முதலாவதாக அடியனாக எனக்கும் அடுத்ததாக அன்பர்களாகிய உங்களுக்கும் வசியத்தின் நற்கட்டளை பிறப்பித்துக் கொண்டு இதன் இந்த குத்துபாவினுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அதற்கு முன்னால் குத்துபாவினுடைய சில ஒழுக்கங்களை நாம் பேணிக் கொள்வோம். முழுமையான பலன் நம் அனைவருக்கும் வல்லவன் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. பொதுவாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் அமரும் பொழுது தனது கால்களை குந்தி அமர்வதை, பித்தட்டுக்கள் கீழே பதிய கால்களை உயர்த்தி அமர்வதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஜும்மாவுடைய தினத்தில் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்களை குந்தி அமர்வதை தடை செய்தார்கள். நஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் ஹபூ யௌமல் ஜும்ஆ. ஜும்மாவுடைய தினத்திலே கால்களை குந்தி அமர்வதை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். அதே போன்று நஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் ஹிலக் யௌமல் ஜும்ஆ. ஜும்மாவுடைய தினத்தில் வட்ட வடிவமாக அமர்வதையும் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். எனவே வரக்கூடிய சகோதரர்கள் அப்படியே நேராக சப்புகளில் அமர்ந்து கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இன்று நான் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு ஹைர மௌதூ, மிக சிறந்த தலைப்பு. நான் சொல்லவில்லை தலைப்பு சிறந்தது என்று சொல்லி. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எது சிறந்த தலைப்பு? எது சிறந்தது? ஒவ்வொருவருடைய பார்வையில் ஒவ்வொன்று சிறந்ததாக இருக்கும். அறியப்பட்ட சிறப்பு எதற்கு? அஸ்ஸலாத்து கைரு மௌதூ, அஸ்ஸலாத்து கைரு மௌதூ. தொழுகை மிக சிறந்த தலைப்பு, பேசுவதற்கு மிக சிறந்த டாபிக். ஆனா நம்ம பொறுத்த அளவுக்கு தொழுகை என்று சொன்னால் அது பழைய சரக்கு, பழைய சாமான். எவ்வளவு பேசியாச்சு, எவ்வளவு கேட்டாச்சு. சில பேர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, காது புளிச்சு போயிடுச்சு. தொழுகையை கேட்டு காது புளிச்சு போய்விட்டதா. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, எண்ணங்கள் மாற்றப்பட வேண்டும், எண்ணங்கள் மாற்றப்பட வேண்டும். அஸ்ஸலாத்து கைரு மௌதூ, பேசுவதற்கு மிக சிறந்த தலையங்கம் தொழுகை. தொழுகை. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஏன் நமக்கு அதில் வெறுப்பு? ஏன் நமக்கு அதில் கரிசனையற்ற தன்மை. அந்த தொழுகை இன்னும் நாம முறையா விளங்கல. தொழுகைன்னா என்னன்னு தெரியல, தொழுகை என்றால் என்னவென்று புரியவில்லை. அல் முஸல்லி இன்னமா யுனாஜி ரப்பஹு, ஸஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழக்கூடிய ஒரு மனிதர் தொழ நின்று விட்டார், இன்னமா யுனாஜி ரப்பஹு, அவர் தன் இறைவனிடத்தில் உரையாடி கொண்டிருக்கின்றார், ரகசியம் பேசிட்டு இருக்கிறாராம். எப்படி? தொழுகையாளி தொழுகையில் வந்து நின்று விட்டால் இறைவனோடு சம்பாஷித்து ரகசியம் பேசிக் கொண்டிருக்கின்றார். ரகசியம்னா தெரியும் தானே, யாருக்கும் விளங்காமல் என் மனசுல உள்ளது அவர காது வழியா குசு குசுக்கிறது, ரகசியமா சொல்றது, யாருக்கும் தெரியக்கூடாது. இந்த ஒரு மனோநிலை ஒரு தொழுகையாளிக்கு வர வேண்டும். நான் என் இறைவனோடு சம்பாஷித்துக் கொண்டிருக்கின்றேன், என் இறைவனோடு தொடர்பில் இருக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஹேண்ட் போன்ல கையில எடுத்து காதுல வச்சுட்டு மனைவிட்ட பேசுறார், முன்னுக்கு ஒண்ணும் விளங்குதில்லை, எதுவும் தெரியதில்லை. ஆனால் தக்பீர் கட்டினா உலகம் எல்லாம் காட்சி அளிக்குது. ஏன்? நம்முடைய தொழுகை அந்த அளவுக்கு குறையுள்ளதாக, நம்முடைய தொழுகை அந்த அளவுக்கு பக்குவமற்றதாக இருப்பதன் காரணமாக. அதனால தான் தொழுகையை பத்தி இன்னும் நாம் விளங்கல, தொழுகை மீது ஆசை வரவில்லை, தொழுகையை புரிந்து விட்டார்கள். உபைத் இப்னு உமைர் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, திர்மிதி ஷரீஃபிலே அறிவிப்பாளர் வரிசையோடு இந்த தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆசை வந்துருச்சு, முறை தெரிஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு 1000 ரக்காத்துகள் எக்ஸ்ட்ராவா மேலதிகமாக தொழுவார்களாம். ஃபர்து 17 ரக்காத், அதற்கு மேல சுன்னத்துகள் சில 4 ரக்காத் 3 ரக்காத், இதற்கு மேலே 1000 ரக்காத்துகள். வகான உபைத் இப்னு உமைர், உபைத் இப்னு உமைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யுஸல்லி அல்ஃப ரக்அத்தின் வ யுஸப்பிஹு மிஅத அல்ஃபி தஸ்பீஹத்தின். ஒவ்வொரு நாளும் 1,00,000 தஸ்பீஹ்கள் ஓதி 1000 ரக்காத்துகள் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். விளங்கிட்டாங்க, தொழுகையை விளங்கி விட்டார்கள். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், இன்னைக்கு பிள்ளைங்களை பாருங்க, கேம் எடுத்து விளையாடுறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா விளையாடுறாங்க, நல்ல திறமையா விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா பெரியவங்களுக்கு அதை கொடுத்தா தெரியாது. அவர் கார் ரேஸ்ல போனான்னு சொன்னீங்கன்னா ரெண்டு நிமிஷம் போவாரு, அது போய் முட்டிடும், அது போய் மோதிடும், அவருக்கு தெரியாது. அதுக்கு மேல ஆஃப் பண்ணிடுவார், கொடுத்துருவார், பிள்ளைகிட்ட கொடுத்துருவார், நீயே விளையாடு. ஏன் முறை தெரியல, முறை தெரியல, கேம் கூட விளையாட முடியாது. முறை தெரியவில்லை என்று சொன்னால் கேம்ல கூட கொஞ்ச நேரம் நிக்க முடியாது. முறை தெரியாத தொழுகையில் அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களை எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும்? அதனால தான் வெறுப்பு. தொழுகையில நமக்கு ஏற்படக்கூடிய வெறுப்பு, முறை தெரியவில்லை, சரியான நிலை தெரியவில்லை, அதனுடைய மதிப்பு தெரியவில்லை, அதனுடைய மரியாதை தெரியவில்லை. அதனால தான் எப்படி அவசரமா தொழுதுட்டு வேகமா ஓடி போக வழி கிடைக்காதா? தொழவும் வேணும், நேரம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அதத்துல சொல்லி வைக்கணும், கொஞ்சம் குறைச்சி போத சொல்லி. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய தொழுகை முறையான தொழுகையாக ஆகிவிட்டால், நம்முடைய தொழுகை சரியான தொழுகையாக ஆகிவிட்டால் இறைவனுடைய தொடர்பு நமக்கு ஏற்பட்டுவிடும், இறைவனுடைய உதவி நமக்கு கிடைத்துவிடும். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ். விசுவாசம் கொண்டவர்களே, விசுவாசம் கொண்டவர்களே, உங்களுடைய இறைவனுடைய உதவியை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். பிஸ்ஸப்ர் முதலாவது தொழுகை பொறுமை, வஸ்ஸலாஹ் இரண்டாவது தொழுகையை கொண்டு. கொஞ்சம் நான் என் மனசுல கையை வச்சு, என் நெஞ்சில கையை வச்சு நான் சொல்லலாம், 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்வுடைய உதவியை நான் பெற்றுக்கொண்டு விட்டேன். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அமைச்சரை செய்து உதவி, அமைச்சரை சந்தித்து உதவி வாங்கி இருக்கின்றேன். அமைச்சரை பார்த்து உதவி வாங்கியிருக்கிறேன், மந்திரியை பார்த்து உதவி வாங்கியிருக்கிறேன், தலைவரை பார்த்து உதவி வாங்கியிருக்கிறேன். ஏண்ட ரப்பிடத்துல இன்னைக்கு வரை நான் உதவி வாங்கவில்லை என்று சொன்னால் இத்தனை வருடம் நான் தொழுத தொழுகை என்ன அர்த்தம்? கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, உதவியை பெறுவதற்காக வேண்டி ஏன் தொழுகையினுடைய முறை தெரியவில்லை, தொழுகையினுடைய ஆழம் தெரியவில்லை, அதனால வெறுப்பு, அதனால வெறுப்பு. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அருமையாக சொன்னாங்க. நிதானமாக தொழும் பொழுது, நிதானமாக தொழுவது தொழுகையினுடைய இன்பத்தை பெற்றுக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை எப்படி இருந்துச்சு பாருங்க, எப்படி இருந்துச்சு பாருங்க. என்னுடைய தொழுகை உங்களுடைய தொழுகை இன்னைக்கு எப்படி இருக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 4 நிலைகள் சமமாக இருக்கும். புகாரியில முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு சஜா இதா ரகஅ வ இதா சஜத. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத், ருக்குவுக்கு பின்னால் எழுந்து நிற்கக்கூடிய நிலை, சுஜூத், ரெண்டு சுஜூதுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிலை, கானத் சவியத்தன். இந்த 4 நிலைகளும் சமமாக இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதிருக்கிறாங்க. ருக்குவுல 2 நிமிஷம் அல்லது ருக்குவுல 30 வினாடிகள் செலவழித்தால் எந்திரிச்சு 30 வினாடி செலவழிக்கணும். சுஜூதுல 30 வினாடி செலவழித்தால் சுஜூதிலிருந்து 2 சுஜூதுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இருப்பு அதுல 30 வினாடிகள் செலவழிக்கணும். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை ஆகிருந்துச்சு. நிறைய பேரை பார்க்கிறோம், சுஜூதுக்கு போன வேகத்துல எந்திரிப்பாங்க, எந்திரிச்ச வேகத்துல குனிஞ்சிருவார். தொழுகையுடைய இன்பம் என்ன கிடைக்கும்? ஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அப்படி தொழுங்கள். என்னை எப்படி தொழ பார்த்தீங்களோ அப்படி தொழுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை எப்படி இருந்துச்சு? கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை. தொழுது பார்ப்போம். என்னுடைய ருக்கு நிலையாக சீராக சரியாக இருக்க வேண்டும். ருக்குவிலிருந்து எந்திரிச்சு எவ்வளவு நேரம் ருக்குவுக்கு டைம் கொடுத்தேனோ அவ்வளவு நேரம் ருக்குவிலிருந்து எந்திரிச்சு நான் நிக்கணும். கஷ்டமாயுது, சிரமமாயுது, இதுக்கு பெரிய பாடம் எடுக்கணுமா? சுஜூத் எவ்வளவு நேரம் சுஜூதுக்கு நான் கொடுக்கின்றேனோ அவ்வளவு நேரம் சுஜூதிலிருந்து எழுந்து அமர வேண்டும். நல்ல டைம் கொடுங்க, திரும்ப சுஜூதுக்கு போங்க, ராகத்தாக இருக்கும். தொழுகையில ஆசை உருவாகும், தொழுகையில ஆசை உருவாகும், தொழுகை அன்பு ஏற்படும், தொழுகையில பற்று ஏற்படும். அல்லாஹ்வுடைய உதவியை பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு குடும்ப தலைவருடைய பொறுப்பு என்ன? ஒரு குடும்ப தலைவருடைய பொறுப்பு என்ன? கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், இன்னைக்கு என்ன நினைக்கிறார்? புள்ள பெத்தெடுக்கணும், கல்யாணம் முடிக்கணும், புள்ள பெத்தெடுக்கணும், புள்ளைய நல்ல ஸ்கூல்ல போடணும், நல்ல படிக்க வைக்கணும், பொம்பளை பிள்ளையா இருந்தா நல்ல மாப்பிள்ளை பார்க்கணும், கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். இதையெல்லாம் பொறுப்பு என்று வழங்குகின்றோம். இதெல்லாம் என்னுடைய பொறுப்பு, என்னுடைய குடும்பத்திற்கு நான் செய்ய வேண்டிய பொறுப்பு. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு தெரியுமா? ஒரு குடும்ப தலைவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு தெரியுமா? வஅ்முர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா.
அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு ஒரு பொறுப்பு, ஒழுங்கான பொறுப்பு. நபியே, யாருக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. எப்பேற்பட்ட சீதேவி அவங்களுக்கு இந்த கடமை. நபியே வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாஹ், உங்களுடைய குடும்பத்தினரை தொழுகை கொண்டு நீங்கள் ஏவிக்கொண்டே இருங்கள். தொழுகையை கொண்டு ஏவுறது குடும்ப தலைவருடைய பொறுப்பு. குர்ஆனுடைய கட்டளை, குர்ஆன் சொல்லக்கூடிய கட்டளை. நான் குடும்ப தலைவனாக இருப்பதற்கு எனக்கு என்னுடைய குர்ஆன், என்னுடைய அல்லாஹ் கொடுத்த கட்டளை. சம்பாதிக்கிறது நாங்களா உருவாக்கிக்கிட்டோம். என் பிள்ளைக்கு உண்ண கொடுக்கணும், என் பிள்ளைக்கு உடுப்பு எடுக்கணும், பெருநாள் வந்துருச்சா புது ட்ரெஸ் எடுக்கணும், 27க்கு ஒரு ட்ரெஸ், பெருநாளைக்கு ஒரு ட்ரெஸ் கடமையாக ஆக்கி வைத்து விட்டோம். யார் கொடுத்த கடமை தெரியாது, அல்லாஹ் கொடுத்த கடமை தெரியவே தெரியாது. என்னை பார்த்து என்ன அல்லாஹ் சொல்கின்றான், நான் என்னுடைய குடும்பத்திற்கு தொழ செல்ல வேண்டும். இன்னைக்கு காலையில எந்திரிச்சு என் பிள்ளைய பார்த்து சுபுஹ் தொழுதியா நான் கேட்ட வாப்பா எத்தனை பேர் சொன்னா, கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள் கவலைப்படும். ஏன்னா வாப்பாக்கே சுபுஹ் தொழுகை இல்ல, வாப்பாக்கே சுபுஹ் தொழுகை இல்ல. இது எப்படி குடும்பத்திடத்திலே, குடும்பத்தார்களிடத்திலே மகளை பார்த்து, மகனை பார்த்து, பேரனை பார்த்து, மனைவியை பார்த்து, சகோதரியை பார்த்து கேட்கப் போகின்றார். அல்லாஹுடைய கடமை கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், வஅமுர் அஹ்லக், உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் கட்டளை பிறப்பித்துக் கொண்டிருங்கள். பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு, வஸ்தபிர் அலைஹா, அந்த தொழுகை மீது நீங்கள் நிலைத்து நில்லுங்கள். அந்த தொழுகை மீது நீங்களும் நிலைத்து நில்லுங்கள். பொறுமை, இதுலதான் பொறுமையாக இருக்கணும். தொழுகையில பொறுமையாக தொழுது பழகுங்க, ஆசையோடு தொழுது பழகுங்க. கண்ணியத்திற்குரிய அன்பா அந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய உதவியை கண் கொண்டு பார்க்கலாம். அன்பா அந்த அல்லாஹ் நல்லடியார், இன்னைக்கு எவ்வளவு விஷயத்துக்கு கவலைப்பட்டு இருக்கோம், எவ்வளவு விஷயத்துக்கு கவலைப்பட்டு இருக்கிறோம். ஊர்ல ஒரு திருட்டு போயிடுச்சு, என்ன நடக்கும்? திருடன் கையில கிடைச்சிட்டான். ஊர்ல திருட்டு போயிடுச்சு, திருடன் கையில கிடைச்சிட்டான். மரத்துல கட்டி வச்சு ஊரே சேருவோமா சேர மாட்டோமா? அடிச்சு மிதிச்சு குத்தி உதைச்சு என்னெல்லாம் செய்யணும் செஞ்சிருவோம். ஏன் திருடிட்டான்? கல்லன் செருப்பை திருடுனா செருப்பு மாலையை போட்டு விட்டுருவோம். செருப்பு திருடுனா செருப்பு மாலையை போட்டு விட்டுருவோம். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் வழிகாட்டி அவர்கள் தான், வாழ்க்கையின் வழிகாட்டி அவர்கள் தான். திருடனை பத்தி சொன்னார்கள். ஒரு சந்தர்ப்பத்துல பேசுறாங்க, திருடனை பத்தி பேசினாங்க. திருடனை பத்தி உங்களுக்கு தெரியுமா கேட்கிறாங்க சஹாபாக்கள் இடத்துல. ஒரு திருடன் கிடைச்சிட்டா எப்படி நடந்துப்பீங்க? விபச்சாரனை பத்தி கேட்டார்கள். ஒரு விபச்சாரம் கிடைச்சிட்டான், என்ன செய்வீங்க? ஒரு விபச்சாரம் கிடைத்து விட்டான். இதெல்லாம் ஹுதூதுடைய வசனங்கள் இறங்குவதற்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை அறிவிப்பாளர் அறிவித்து காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருடர்களை பற்றி சொன்னார்கள், திருடர்களை பற்றி சொன்னார்கள், விபச்சாரம் செய்யக்கூடியவர்களை பற்றி சொன்னார்கள். ஊர்ல ஒரு விபச்சாரம் நடந்துருச்சு, என்ன நடக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேடிப்போம், ஓடிப்போம், புடிச்சு இழுத்து கொண்டு வந்து. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ், ஏன் எங்க ஊர் அப்படிலாம் இருக்கக்கூடாது? இந்த ரெண்டையும் சொல்லிவிட்டு, திருடனை பற்றி சொல்லிவிட்டு, விபச்சாரம் செய்யக்கூடியவனை பற்றி சொல்லிவிட்டு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இதெல்லாம் பெரிய பாரமான விஷயங்கள் கிடையாது. இன்ன அஸ்வ அஸ்ஸிர்கா, இன்ன அஸ்ஸிர்கா, ஆகக்கூடிய திருடன் ஒருவன் இருக்கின்றான், யார் தெரியுமா? இந்த ரெண்டையும் சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு திருடன், ஒரு விபச்சாரம் செய்யக்கூடியவன், நம்முடைய பார்வையில எவ்வளவு தரம் தாழ்ந்தவன், அவன் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறான், என்னெல்லாம் செய்யணும் மீதுக்கு என்ன எவ்வளவு வெறி வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவைகளை விடவும் மோசமான ஒருவன் யார் தெரியுமா? இன்ன அஸ்வ அஸ்ஸிர்கா, திருடர்களில் மகா திருடன், மிக மோசமான திருடன், மிக கெட்ட திருடன். அல்லதி லா யுத்திம்மு ருக்குஅ வலா சுஜூதா, தொழுகின்றார், தொழுகையில ருக்கு சரியா செய்யல, தொழுகையில சுஜூத சரியா செய்யல, இவன் மேல கோபம் வரணும். ஊர்ல திருடுற திருட மேல கோபம் வரதில்ல, ஊர்ல திருடுற விபச்சாரம் மேல கோபம் வரதில்ல. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த தொழுகை இப்படி தொழக்கூடியவன் இருக்கின்றானே, ஆக மகா கெட்ட திருடன். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என் தொழுகையில நான் தொழுதுட்டு எனக்கு திருடங்கிற பேரு எத்தனை பேர் வாங்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய தொழுகையில என்னுடைய ருக்குவுக்கு எவ்வளவு நேரங்களை நான் செலவழிக்கின்றேன், என்னுடைய சுஜூதுக்கு முறை தெரியாத தொழுகை, அதனால தான் வெறுப்பு வருது, அதனால தான் இன்பம் எடுபட்டு போகுது, ஆசையே இல்ல தொழுகையில, அவசரத்துக்கு வருகின்றோம், வேகமாக தொழுகின்றோம், எவ்வளவு வேகமா வெளியில போக முடியும் போக பார்க்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, மிக கெட்ட திருடன் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திருடனை பத்தி பிரச்சனை இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல திருடனை பத்தி வந்து சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், மகா திருடன் ஒருத்தன் இருக்கிறான், ராவெல்லாம் திருடுறான், யா ரசூலல்லாஹ் ராவெல்லாம் திருடுறான், நமக்கு திருடனை பத்தி பிரச்சனை இருக்கு, விபச்சாரம் செய்யறவனை தேடி போகின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, பயங்கரமான திருடன் அல்லாஹ்வுடைய திருத்தூதரே கேட்கிறாங்க, என்ன செய்யறான்? ராவெல்லாம் திருடுறான், அப்புறம் பகல்லாம் பள்ளிக்கு தொலை வந்துடுறான், பகல்ல பள்ளிக்கு தொழ வந்துடுறான், ராவு நேரத்துல அவன் திருடிக்கிட்டு இருக்கிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க அதுக்கு நீங்க ஒரு கேரம் பண்ண வேணாம், கவலைப்படாதீங்க, பேசாம விட்டுருங்க, உங்களுடைய வேலை அது கிடையாது. ஏன்? என்ன ஸலாத்தஹு தன்ஹாஹு அனிஸ் சிர்கா, அவன் தொழுகிறான தொழுகை, அந்த தொழுகை ஒழுங்கான தொழுகை என்ன அவனை திருட்டை விட்டும் தடுத்து நிறுத்தும். நீங்க ஓடி போய் பிடிச்சி அவன் திருட்டை விட்டும் தவிர்த்து கொள்ள மாட்டான். ஜெயில போட்டு ஒரு ஜெயில போய் தான் பல பேர் திருட பழகிறது, ஜெயில போய் தான் பல பேர் திருட பழகிறது. கண்ணியத்திற்குரிய அன்பா அந்த அல்லாஹின் நல்லடியார்களே, தொழுகையை முறையாக தொழ பழக்கிக் கொடுங்கள், அவனுடைய தொழுகை அவனை திருட்டை விட்டும் தடுத்து நிறுத்தும். பொம்பளையோட தவறா நடந்துட்டாங்க, என்ன செய்வோம்? ஒரு ஆணும் பொண்ணும் தனியா இருந்துட்டாங்க, என்ன செய்வோம்? கண்ணியத்திற்குரிய அன்பா அந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஊர்ல எதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டு இருக்கிறோம், எதை பத்தி எல்லாம் அக்கறை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி ஓடி வரார், யா ரசூலல்லாஹ் தவறு நடந்து போச்சு, யா ரசூலல்லாஹ் தப்பு நடந்து போச்சு, யா ரசூலல்லாஹ். என்ன? ஒரு பொண்ணை புடிச்சு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டார். எப்படி இருக்கும்? அந்நிய பெண்ணை புடிச்சிட்டார், கையை கலத்தி எடுத்துருவோம், எடுப்போமா எடுக்க மாட்டோமா?
கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கேட்டு விட்டு பேசாம இருந்துட்டாங்க. தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டுருச்சு, தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டுருச்சு, தொழுதாச்சு, சலாம் கொடுத்தாச்சு, திரும்ப வரார். யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்ணை பிடிச்சி நான் தவறா நடந்துட்டேன், என்ன செஞ்சு முத்தம் கொடுத்துட்டேன் யா ரசூலல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, என்னோட சேர்ந்து நீங்கள் தொழுதீர்களா? ஓ தொழுதேன் அல்லாஹ்வுடைய திருத்தூதரே. இந்த தொழுகை எங்களுடைய அந்த பாவங்களை இல்லாமல் செய்யும். நீங்க தொழுகையை முறையாக தொழுது கொண்டு வாருங்கள், தொழுகையை முறையாக தொழுது கொண்டு வாருங்கள். தொழுகை நிச்சயமாக மானக்கேடான அருவருப்பான காரியத்தை தடுத்து நிறுத்தும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். நான் மேலே ஓதிய வசனம், உத்லு மா ஊஹிய இலைக், நபியே உங்களுக்கு அருளப்பட்ட வஹியாக கொடுக்கப்பட்ட வேதத்தை ஓதுங்கள். வ அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள். தொழுவுங்கன்னு சொல்லல, முறையாக தொழுவுங்க. வணக்க வழிபாடுகளை ஆசையோட தொழுவுங்க. நேரங்கள் சரியான நேரத்துக்கு வாங்க, முறையாக தக்பீர் கட்டுங்க, முறையாக ருக்கு செய்யுங்க. திருட்டுத்தனமான தக்பீர் செய்ய வேண்டாம். திருட்டுத்தனமான ருக்கு இது ஒன்னும் பிரயோசனம் கொடுக்காது. இவருடைய தொழுகையில பிரயோசனத்தை பார்க்க முடியாது. திருடன் தொழக்கூடிய தொழுகையை தொழுது விட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்துகின்றோம். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லது. வ அகிமிஸ் ஸலா, தொழுகை நிலைநிறுத்துங்கள். இகாமத்து ஸலாத்துக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் சொல்கின்றார்கள், இகாமத்து ஸலா என்று சொன்னால் தொழுகையினுடைய அத்தனை அம்சங்களை பேணி தொழணும். தொழுகையினுடைய அத்தனை அம்சங்களையும் பேணி தொழணும். தொழுது விட்டால் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக இந்த தொழுகை மானக்கேடான காரியத்தையும் அருவருப்பான காரியத்தையும் தடுத்து நிறுத்தும். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்ல, நம்முடைய பொறுப்பு தொழுகையை சீராக்கினால் மானக்கேடான காரியம் தானாக இல்லாமல் போகும். நாங்கள் மானக்கேடான காரியத்துக்கு தடை போட பார்க்கிறோம். திருட்டு தொழுகைகளை இன்று வரை திருத்துவதற்கு ஆள் இல்லை. திருட்டு தொழுகைகளை இன்று வரை திருத்துவதற்கு ஆள் இல்லை. ஏன் தொழுகையை நான் எடுத்து பார்த்து எத்தனை ஓட்டைகள் விட்டுக் கொண்டிருக்கிறேன் நான் யோசிக்க கூடாது. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, தொழுகை ஹைரு மௌகோ, சிறந்த தலையங்கம். பேசுவதற்கு ஆயிரம் ஆயிரம் விடயங்கள் இருக்கின்றது. முறையான தொழுகை சமூகத்திற்கு ஏராளமான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஆசையோடு தொழணும், முறையாக தொழணும். அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய கனவான்களே, அல்லாஹுடைய அருளால் இன்னைக்கு ஜும்மா கூட நம்ம கையில வந்துருச்சு, பள்ளி பொறுப்பு வந்துருச்சு, குடும்பத்துடைய தலைவர் பொறுப்பு தொழுகையே முதலாவது நிலைநிறுத்துங்கள். பிள்ளைக்கு வாகனம் வாங்கி கொடுக்கறதல்ல, பிள்ளைக்கு உடுப்பு வாங்கி கொடுக்கிற பொறுப்பு அல்ல, அது அடுத்த செகண்டரி, இரண்டாவது விஷயம். முதலாவது அல்லாஹ் கொடுத்த கடமை தொழுகை பிள்ளைகளுக்கு ஏவுங்கள். புள்ள பிறந்துட்டா முதலாவது வாப்பா சொல்ல வேண்டிய வார்த்தை காதுல வாங்க சொல்லி ஓதுங்க. முதலாவது சொல்லணும், மகனே நீ நல்லா சம்பாதிக்கணும் இல்ல. முதலாவது காதுல சொல்ல வேண்டிய விஷயம் நீ நல்லா படிச்சு டாக்டர் நல்லா படிச்சு நல்ல நிலைக்கு முன்னேறணுங்கிறது அல்ல. அந்த பிள்ளையினுடைய காதிலை ஓத வேண்டிய பாங்கு. கண்ணியத்திற்குரிய அன்பா அந்த அல்லாஹ் நல்லடியார், முதல்ல பிள்ளையை தொழுகைக்கு தயார்படுத்த வேண்டிய கடமையில் இருக்கின்றோம். என் பிள்ளையை எத்தனை தொழுகைக்கு நான் தயார்படுத்திருக்கிறேன்? ஊருடைய கடமை என்ன? நிர்வாகத்தினுடைய கடமை என்ன? பள்ளிகள் கட்டப்பட்டுருச்சு, வெறும் கல்கள். கண்ணியத்திற்குரிய அன்பாந்த வெறும் மண்ணை குமித்து வைத்திருக்கின்றோம், மண்ணை குமித்து வச்சிருக்கிறோம். அமல்கள் நிறைவேற்றப்பட்டால் கல்லு கல்லாக அல்லாஹ்விடத்தில் நமக்கு அந்தஸ்தை தேடித்தரும். பள்ளியினுடைய பொறுப்பு, கல்களை குவித்து வைத்து விட்டோம், கட்டிடங்களை எழுப்பி வைத்து விட்டோம். அமல்கள் நிலைநாட்டப்பட்டால் கொடுத்த ஒவ்வொருத்தவங்களுக்கு நன்மை, ஊர்ல ஒவ்வொருவருக்கும் நன்மை. பாக்கியம் பெற்ற ஊர், சீதேவிகள் நிரம்பிய ஊர். நம்ம ஊர்ல இருந்து நம்முடைய பள்ளியை கட்டுறதுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சிருக்கான். நம்முடைய நிர்வாகத்தினரை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவு தியாகம் செய்யறாங்க, எவ்வளவு கஷ்டம். ஆனால் இதுவெல்லாம் வெறும் கல்லையும் வெறும் மண்ணையும் குவிப்பதற்கு உள்ளே இருக்கக்கூடிய அமல்கள் தான் இந்த கல்லை நன்மையாக மாற்றும், இந்த மண்ணை நன்மையாக மாற்றும். அமல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கல்லுக்கும் மண்ணுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தால் கபருக்கு கீழே கூட இறங்காத. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், ஒரு சஹாபியை கூப்பிட்டு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் மசாஜித், பாப்பா இங்க வாங்க, பள்ளி கட்டுறீங்களே, பள்ளி எதற்காக வேண்டி, பள்ளி எதற்காக வேண்டி? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களை ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம், ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம். அல் மசாஜித் இன்னமாகிய சொல்லிட்டாங்க, வரையறை செய்து விட்டார்கள். இதுக்கு மேல வேற பள்ளியில வேலை கிடையாது. பள்ளி கட்டப்படுவதே இன்னமாகிய லிதிக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ர், தாலீம் நடக்கணும், திக்ர் நடக்கணும், பாடங்கள் படித்துக் கொடுக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய திக்ர் இங்கு ஓங்கி ஒலிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு கல்லும் அல்லாஹ்வுடைய பெயரை கேட்க வேண்டும், நம்முடைய கல்புகள் அல்லாஹ்வுடைய பெயரை கேட்க வேண்டும். அதுக்குத்தான் பள்ளி கட்டுறது. இன்னமாகிய லிதிக்ரில்லா வஸ்ஸலா வ திலாவத்தில் குர்ஆன், இது இருக்குத்தான் இருக்கு. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் செலவழித்த காசுகளுக்கும் பணங்களுக்கும் சரியான கூலி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வெறும் கல்லாக இதை வைத்து விடாமல், வெறும் மண்ணாக இதை வைத்து விடாமல், வெறும் சீமந்தாக இதை வைத்து விடாமல் உள்ளே அமல்களை உருவாக்குவது ஒவ்வொருவருடைய பொறுப்பு. நிர்வாக அளவிலே நிர்வாகத்திற்கு பொறுப்பு, தனி மனிதன் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பொறுப்பு. நான் பள்ளிக்கு காசு கொடுத்துட்டேன், எனக்கு அல்லாஹ் மாளிகை கட்டுவான், கல்லு கல்ல கூலி அல்லாஹ்விடத்திலே. இங்கு நடக்கக்கூடிய அமலுக்குத்தான் அல்லாஹ்விடத்திலே கூலி. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அதனால் வரக்கூடிய ஜமாத்துகளை வரவேற்போம். அவங்க தான் அந்த வேலையை ஒழுங்கா செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய ஜமாத்துகளை வரவேற்போம். கொஞ்சம் அமல்கள் நடக்குது, நேரங்களை கொடுக்க முடியாதா? எவ்வளவு நேரங்களை பிளப்பாலையில கொடுக்கிறோம், எவ்வளவு நேரங்களை பஜார்கள்ல கொடுக்கிறோம். கொஞ்ச நேரத்தை இந்த பள்ளியில செலவழித்து தொழுகையை சீராக்கக்கூடிய ஒரு சமூகத்தோடு ஏன் சேர முடியாது? இந்த பொறுமையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். வஸ்பிர், நபியை பார்த்து சொல்கின்றான், வஸ்பிர், உங்களை நீங்கள் அடக்கிக் கொள்ளுங்கள். விடாது, மனசு லேசில விடாது. தொழுது சலாம் கொடுத்தவன் எந்திரிச்சு போகத்தான் சொல்லும். வஸ்பிர் நஃப்ஸக, உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, காலையும் மாலையும் காலையும் மாலையும் இறைவனை அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தோடு உங்களை பின்னி பிணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆன்மாவை கட்டுப்படுத்திக் கொண்டிருங்கள். லேசில விடாது, லேசில மனசு விடாது. அதனால தான் அல்லாஹ் வஸ்பிர் சொல்லியிருக்கான். பெரிய பொறுமை இதுதான். மனைவியை விட்டு ஓரம் ஒதுங்கி இருக்கிறதல்ல பொறுமை, காசு இல்லாமல் பசியோடு இருப்பதல்ல பொறுமை. பள்ளியில இருந்து நேரத்தோடு அல்லாஹ்வுடைய சிந்தனைக்காக வேண்டி என் நேரத்தை கொஞ்சம் பள்ளியில கொடுக்கிறது இருக்க பெரிய பொறுமையாம் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான்.
கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களை, வரக்கூடிய ஜமாத்துகளை வரவேற்போம். இந்த வேலைகளில் நாம் ஈடுபடுத்துவோம். என்ன நோக்கம்? அவங்களுடைய தொழுகை நல்லா ஆகணும், என்னுடைய தொழுகை சீராக ஆகணும், என்னுடைய இபாதத்துகள் சரியாக ஆக வேண்டும், என்னுடைய இறைவனுடைய தொடர்பு சீராக ஆக வேண்டும். தொழுகைக்கு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி அல்ல இகாமத்து ஸலா, தொழுகையை முறையாக நிறைநிறுத்துவதற்கு, தொழுகையை சரியாக பேணித் தொழுவதற்கு. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லது, நாம் அனைவரும் பொறுப்புதாரிகளாக இருக்கின்றோம். நிர்வாகிகள் நிர்வாக மட்டத்தில் பொறுப்புதாரிகளாக இருக்கின்றார்கள். பள்ளியில் நடக்கக்கூடிய அமலுக்கு பொறுப்புதாரிகள், பள்ளியில் நடக்கக்கூடிய அமலுக்கு பொறுப்புதாரிகள். பள்ளி சரியாக ஆகும் பொழுது இந்த தொழுகை ஊரில் இருக்கக்கூடிய அசிங்கங்களை இல்லாமல் ஆக்கும். நாம் ஊர்ல இருக்கக்கூடிய அசிங்கங்களை நாம தேடி போக தேவையில்லை. ஊர்ல இருக்கக்கூடிய திருட்டுகளை நம்மால் நிறுத்த முடியாது. திருடர்கள் நம்ம மேலேயே கையை வச்சுக்குவாங்க. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வேலையை அல்லாஹ் பள்ளியோடு வரையறை செய்திருக்கின்றான். உங்களுடைய தொழுகையை சீராக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் திருட்டுத்தனமான தொழுகை இல்லாமல் உயர்தரமான தொழுகையாக தொழுது பழகுங்கள். நிச்சயமாக இது ஊரில் மாற்றத்தை ஏற்படுத்தும், இது சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி சத்தியமானது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி நிச்சயமானது. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அப்பேற்பட்ட தொழுகை. ஆனால் நம்மிடத்தில் இது என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது? நான் என்ன நிலையில் தொழுது கொண்டிருக்கின்றேன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது அந்த தொழுகையினுடைய சாயலும் என்னுடைய தொழுகையுடைய சாயலும் எப்படி இருக்கின்றது? தொழுத தொழுகையாளிகளை பற்றி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கியாமத்துடைய நாளில் சில மனிதர்கள் வருவார்கள், சில மக்கள் வருவார்கள், பெரிய தொழுகையோடு வருவார். அவருடைய தொழுகையை பார்த்துட்டு பழைய புடவைய ஊத்த துணியை சுருட்டி அடிக்கிற மாதிரி அல்லாஹ் அடிப்பானா. தொழுத தொழுகைக்கு தொழுது திருடன் என்று பெயரை வாங்கிக் கொண்டிருக்கின்றோம். தொழுது விபச்சாரத்தை விட மோசமாக போய்கொண்டிருக்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு நெஞ்சங்களே, அருமை நிர்வாகிகளே, எங்களுடைய தொழுகைகளை சீராக்குவதற்கு எங்களுடைய பள்ளிகளை ஹயாத்தாக்கும், அமல்களின் மூலமாக ஹயாத்தாக்கும், எங்கள் நடக்கக்கூடிய தாலியங்களின் மூலமாக ஹயாத்தாக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய, ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொறுப்பு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பள்ளியை இன்று நம்முடைய கைகளில் கொடுத்திருக்கின்றான். ஜும்மாவை ஆரம்பிச்சிட்டோம். பெரிய பொறுமை, பெரிய பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்கள். நிச்சயமாக நன்மை இதில் நடக்கக்கூடிய நன்மைகளுக்குத்தான் கூலி, இதில் நடக்கக்கூடிய நன்மைகளுக்குத்தான். கல்லுக்கு மண்ணுக்கும் அல்லாஹ்விடத்தில் கேரண்டி இல்லை. எனவே அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களை, தொழுகையை பேணித் தொழுவோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எப்படி தொழுகையை விரும்புகின்றான் அந்த தொழுகையாக தொழுது தொழுகையில் ஆசை உள்ளவர்களாக மாறும். ஒவ்வொரு நாளும் ஆசை கூடிக்கொண்டே போகணும். ஊர்ல பிரச்சனை, காற்று வேகமாக வீசிருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனோநிலைமை எப்படி இருக்கும்? இதா ஃபஸிஅஹு அம்ருன், இதா ஃபஸிஅஹு அம்ருன். ஒரு ஊர்ல ஒரு திடுக்கமான ஒரு மனோநிலை உருவாகிடுச்சு, ஒரு பயங்கரம் உருவாகிடுச்சு. ஃபஸிஅ இலா ஸலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியை நோக்கி, தொழுகையை நோக்கி விரைந்தோடி வருவார்கள். முதலாவது இடம் அவர்களுக்கு தொழுகை. பிரச்சனைகளுக்கு தீர்வு தொழுகையிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்குனாங்க. அதனால தான் சமூகத்திலே பிரச்சனை இல்லாம மாத்தினாங்க, சமூகத்திலே திருட்டு இல்லாமல் மாத்தினாங்க, சமூகத்திலே விபச்சாரம் இல்லாமல் மாத்தினார்கள், சமூகத்தில் களவு பொய்கள் இல்லாமல் மாத்தினார்கள். ஏன்? முதலாவது தொடர்பை சரியாக்கிட்டாங்க.
காற்று வேகமாக வீசினாலும் சுனாமியே அடித்தாலும் சுனாமி பார்க்கறதுக்கு கடற்கரைக்கு போய் நிற்கிற சமூகம் அல்ல நாம். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காற்று வேகமாக வீசினால் கூட தொழுகையை முன்னோக்கி வரக்கூடிய மனோநிலை, அந்த பக்குவம் பெற்றிருந்தார்கள். அந்த பாக்கியசாலிகளாக வல்லவன் அல்லாஹ் நம்மையும் நம் ஊரையும் நம் உலகத்தையும் நம் முஸ்லிம் சமூகத்தையும் ஆக்கி அருள் புரிவானாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்து விடுவாயாக, தப்பு தவறுகளை மன்னித்து விடுவாயாக, தொழுகையை முறையாக உனக்கு பொருத்தமான முறையில் பேணி தொடக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. எப்படி தொழுதால் உனது அன்பு கிடைக்கும் அப்படி தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக, தொழுகையில் ஆசையை தருவாயாக, அதிகம் அதிகம் தொழக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன்.